ரமலான் பிரியக்கூடிய நேரத்திலே அழுது கண்ணீர் வடித்து அல்லாஹ் தஆலாவிடத்திலே இந்த ரமலானை வழி அனுப்பி வைப்பார்கள். இந்த நாள் வெள்ளிக்கிழமை இருக்கிறதே, ரமலானுடைய கடைசி ஜும்மாவுக்கு ஜும்மத்துல் விதா என்று சொல்லுவார்கள், வழி அனுப்பக்கூடிய ஜும்மா என்று சொல்லுவார்கள். ஜும்மத்துல் விதாவிலே அந்த ஜும்மாவுடைய குத்பாலே வரும், அல்விதா அல்விதா ஷஹர் ரமதான், ஷஹர் ரமதானே உன்னை வழி அனுப்பி வைக்கிறோம், உன்னை வழி அனுப்பி வைக்கிறோம். நீங்கள் எங்களுடைய இரவை பகலாக ஆக்கினாய், பகல் காலங்களிலே நோன்பு வைத்து உன்னிடத்திலே தியானம் மூலம் இன்பமான ஒரு சுகமான இன்பத்தை நசீபாக்கினாய், நோன்பு தரக்கூடிய துவாவை நசீபாக்கினாய், தஹஜ்ஜுத் தொழுகை நசீபாக்கினாய், இறைவனத்திலே பேசக்கூடிய பேச்சை எங்களுக்கு வாங்கி கொடுத்தாய். இப்போ எங்கள் வீட்டை நீங்கள் பிரித்து போற அல்விதா அல்விதா ஷஹர் ரமதான் என்று அந்த விதாவுடைய குத்பாவிலே இமாம்கள் கதறி அழுது வழி அனுப்பி வைக்கக்கூடிய காட்சியை நாம் பார்த்திருக்கிறோம். நம்முடைய சர்க்கார் நாயக்குரிய சர்க்கார் பாப்பா அப்துல் கரீம் ஹசரத் அவங்க ஒவ்வொரு வருஷமும் ரம்ஜானுடைய கடைசி பத்தில் ஏத்திக்காக இருப்பாங்க. ஏத்திக்காக முடிஞ்சு கடைசியாக புறம் பார்த்த உடனே வீட்டுக்கு ஏதாவது ஊர்வலமாக கூட்டு வருவாங்களாம். கூட்டு வந்த உடனே வீட்டு வாசல்ல தூணை பிடிச்சிக்கிட்டு அழுவாங்களாம். ரம்ஜான் அமைச்சு வச்சுட்டீங்களாமான்னு அழுவாங்களாம். வீட்டில் உள்ள பெண்கள்லாம் அழுவாங்களாம் என்று பாப்பா சொல்லி சர்க்கார் சொல்லி காமிப்பாங்க. அப்போ பெரியாரெல்லாம் ரம்ஜானை போச்சுன்னு சொன்னால் அதை மிக கவலையாக வலியுறுத்தி வைப்பார்கள். காரணம், இந்த ரம்ஜான் அல்லாஹ்விடத்திலே போய் சாட்சி சொல்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன ரமலான வல் குர்ஆன யஷ்ஃபஆனி, குர்ஆனும் ரமதானும் அல்லாஹ்விடத்திலே சஃபாஅத் செய்கிறது. எந்த நபியும் முகர்ரமான மலக்குமார்களும் அல்லாஹ் தஆலாவிடத்திலே முர்சலா நபிமார்களும் சிபாரிசு செய்ய முடியாத அளவுக்கு இந்த ரமதானும் குர்ஆனும் அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யுமா. குர்ஆன் சொல்லுமா, யாரெல்லாம் இரவெல்லாம் நான் இவனை தூங்க விடாமல் தடுத்து வச்சு இவனை ஓத வச்சுட்டு இருந்த ரப்பே, யாரெல்லாம் இவனை மன்னிச்சிரு குர்ஆன் சிபாரிசு செய்யும். ரமதான் சொல்லு, யாரெல்லாம் நான் பகல்ல சாப்பிட விடாமல் தடுத்துக்கிட்டு இருந்தேன், இவனுக்கு இரவு காலத்தை நான் சுகமாக்கினேன், எனவே மன்னிச்சிரியாரெல்லாம் ரம்ஜான் சிபாரிசு செய்யும். அப்ப அல்லாஹ் தஆலாவிடத்திலே நமக்கு சிபாரிசு செய்யக்கூடிய ரமதானாக இருக்குமா, அல்லது நம்முடைய நமக்கு எதிராக சாட்சி சொல்லுமான்னு தெரியாதுன்னு பயப்படுறான். ஏன்னா அல்லாஹ் தஆலா எப்பயுமே கடைசி நேரத்தை அல்லாஹ் தஆலா பார்க்குறான். இன்னவல் அமாலுல் ஹவாத்தீன் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லா செயல்களும் முடிவை கவனிச்சுதான். ஒருத்தன் வாழ்ந்தாலும் நல்லவனா வசதி வாழ்ந்திருப்பான், கடைசியில ஒரு கெட்ட மனுஷனுக்கு நரகவாதியா போயிடுவான். ஒருத்தன் வாழ்ந்தாலாம் கெட்டவனா வாழ்ந்திருப்பான், கடைசி காலத்துல நல்ல மனுஷன் சொர்க்கவாதியா கொண்டா போயிடுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கருத்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால நம்ம கடைசி நேரத்தை நம்ம அல்லாஹ் ரொம்ப அழகக்கூடியதாக இருக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரம்ஜானோட ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான். அல்லாஹ் தஆலா கடைசி இரவுல அல்லாஹ் தஆலா ஒட்டுமொத்தமா ரம்ஜான் முழுசும் மன்னிக்கிற அளவுக்கு அல்லாஹ் மன்னிக்கிறான்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ் மலக்குமாரெல்லாம் கூப்பிட்டு ஒரு பெரிய மீட்டிங் எல்லாம் போடுறான். கூப்பிட்டு அல்லாஹ் தஆலா கேட்குறான், இந்த அடியார் ஒரு மாதம் என்னை சந்தோஷப்படுத்தினாங்க, பகல் நோன்பு வச்சாங்க, தர்ம காரியம் செஞ்சாங்க, இரவெல்லாம் நின்று உனக்கு நான் என்ன கூலி கொடுக்கணும்னு கேட்குறான். மலக்குமாரெல்லாம் சொல்கிறான், யாரெல்லாம் பரிபூர்ணமான கூலி கொடுத்தது யாருன்னா? அல்லாஹ் சொல்கிறான், நீங்களாம் சாட்சியா இருங்க, அவங்க எல்லாரையும் நான் மன்னிச்சுட்டேன், எல்லாத்தையும் நான் திருப்தி ஆகிட்டேன், சந்தோஷமாயிட்டேன்னு சொல்கிறான். மலக்குமார்கள் கேட்குறான், யாரெல்லாம் நீ மன்னிக்கிறேன்னு சொல்றியே, அந்த இரவு லைலத்துல் கத்ர் இரவான்னு கேட்டாங்க. லைலத்துல் இரவான்னு கேட்டாங்க. பெருமா அல்லாஹ் சொன்னா, இல்லை இல்லை, ஒரு கூலிக்காரன் கூலி கொடுக்கப்படுவது அவனுடைய வேலையை முடிச்ச பிறகுதான். அதனால் லைலத்துல் கத்ருடைய சிறப்பு தனி சிறப்பு அதுக்கு இருக்குது, ஆனால் அந்த கடைசி இரவுக்கும் தனி சிறப்பு இருக்குது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிச்சாங்க. எனவே நற்காரியங்கள் செய்த பிறகு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வல்லதீன இதாமா ஆத்தௌ வ குலூபுஹும் வஜிலா. நல்ல அவங்க செய்ய வேண்டிய காரியம் செஞ்சிருவாங்க, பயந்து நடுங்குவாங்கன்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. இப்போ சஹாபாக்கள் கேட்ட, யார் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வை நடுங்குவாங்கன்னு சொன்னா தீமை செஞ்சுட்டு பாவம் திருடி இதெல்லாம் செஞ்சு தௌபா பண்ணிட்டு அல்லாஹ் பயப்படுற சொல்றான்னு கேட்டபோது பெருமாள் சொன்னாங்க, இல்லை இல்லை, அல்லாஹ் அவங்க சொல்லலை, நற்காரியங்கள் செய்வாங்க, தொழுவாங்க, நோன்பு வைப்பாங்க, தர்மம் செய்வாங்க, ஆனால் அல்லாஹ்வுடைய சமூகத்தில் பயந்துக்கிட்டே இருப்பாங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயத்துக்கு விளக்கம் சொன்னாங்க. அதனால் நற்காரியம் செய்யறது பெருசு இல்லை, செய்த பிறகு அல்லாஹ்விடத்தில் அது ஏற்றுக்கொள்ளப்படுமா என்று பயந்து நடுங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க, எனக்கு பின்னால் நபி இருந்தால் லௌலா நபியுல் லகான் பாதி லகான உமர், எனக்கு பின்னால் நபி இருந்தால் உமராக இருக்கும் என்று சொல்லப்பட்ட உமர் ரலியல்லாஹு அவர்கள் உமர் ஒரு பாதையிலே சென்றால் சைத்தான் லசலக ஷைத்தான் ஃபி ஃபஜ்ஜின் ஆகர், சைத்தான் வேறு பாதையிலே போவான் என்று பெருமான் புகழப்பட்ட உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன் இறுதி நேரத்தில், தன் இறுதி கட்டத்தில் அவருடைய உயிர் போயும் தருவாயில் அவருடைய தலை அப்துல்லா உமர் ரலியல்லாஹுடைய மடியில் இருக்குது. உமர் நாயகம் சொல்கிறாங்க, என் தலையை கீழே மண்ணில் போடுங்க, மண்ணில் என்னுடைய தலை போடுவதை பார்த்து அண்ணா என்னை மன்னிக்க வேண்டுமே என்ன உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறாங்க. ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு சொல்கிறாங்க, ஒரு முறை நான் காபத்துல்லாவுக்கு போனேன். இப்போ காபத்துல்லாவுடைய மீசாப் ரஹ்மத்திலிருந்து தண்ணி கொட்டிக்கிட்டே இருந்துச்சு, தண்ணி சொட்டு கொட்டிக்கிட்டே இருந்துச்சு. மழையெல்லாம் பெய்யலை, ஏன்னா மழை பெய்யாமல் தண்ணி போடுதுன்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் காபத்துல்லா படி இருக்குமா, ஏரி இருக்குமா, அதில் ஏறி போய் பார்த்தேன். காபத்துல்லாவுக்கு மேலே யாரோ ஒருவர் வாலிபர் செஞ்சார், அழுதுட்டு இருக்கிறார். அழுது அழுது ஒரு கண்ணு தண்ணி ஆறா பருப்படுத்து ஓடி போய் மீசா விழுகுது. இப்படியுமா ஒரு மனுஷன் அழுவான் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக அவங்க சொன்னோன்னு யாருன்னு பார்த்தா கண்மணி நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பேரர் சய்யிது ஷுஹதா ஹஸரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அழுதுட்டு இருக்கிறான். அல்லாஹ் முன்னாடி அழுகுறான். நெஞ்சால கபத்துல்லாஹ்க்கு மேல அழுகுறான். யாரு ரசூலுல்லாஹுடைய திருப்பேரரை நீங்களே அழுகுறீங்க, நாங்கள் எப்படி அழுகிறது நாங்கள் என்பதாக ஹசன் பஸ்ரி நாயகம் அவங்க சொன்னாங்க. ஒரு நல்லடியார்கள் வழிமாக எல்லாருமே நற்காரியங்கள் செய்வாங்க. செஞ்ச பிறகு நல்லா அந்த அழுது மன்றாடி கதறி அழுவாங்க. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லா தாக்க ஹதீசுல் காஷியா. காஷியா என்னன்னு தெரியுமா? உஜூஹும் யௌமைதின் காஷியா, அந்த நாளிலே முகங்கள் எல்லாம் பயந்ததாக இருக்கும். ஆமிலத்தும் நாசிபா, நிறைய அமல் செஞ்சிருப்பாங்க. நாசிபா அமல் செஞ்சு அமல் செஞ்சு களைச்சு போயிருப்பாங்க. அமல் செஞ்சு அமல் செஞ்சு களைச்சு போயிருப்பாங்க. ஆனால் தஸ்லா நாரன் ஹாமியா, நரகத்துக்கு போய் சேர்ந்துருவாங்க. காரணம் அவருடைய அமல் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பது அல்லாஹ் தஆலா சில பேரை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அல்லாஹ் நம்ம எல்லாம் பாதுகாப்பானாக. அப்போ நம்ம நல்ல அமல் செஞ்ச பிறகு இது அல்லாஹ் ஏற்றுக்குவான்னு ஆதரவு வைக்கவும் செய்யணும். அதே சமயத்தில் அல்லாஹ் ரிஜெக்ட் பண்ணிடுவானோ பயப்படவும் செய்யணும். அல்லாஹ் ரெண்டுமே கலந்துருக்கணும். அல் ஈமான் பைனல் ஹௌஃபி வர் ரஜா. ஈமான்னு சொன்னால் அச்சத்துக்கும் ஆதரவு மத்தியில் உள்ளது. பெருமானார் காலத்தில் ஒரு சஹாபி உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாங்க. வஃபாத்தார தருணம் ஆயிடுச்சு. பெருமானார் செய்தி கிடைச்சி பெருமானார் போயிட்டாங்க.
போய் ரசூலுல்லாஹி அவர் கையை பிடிச்சு கைஃப தஜிதுக்க, நீ எவ்வாறு உன்னை பெற்றுக் கொள்கிறாய் என்று பெருமானார் கேட்டாங்க. அந்த சஹாபி சொன்னா, யா ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹ்வை சந்திக்க போறேன், அல்லாஹ் என்னை நான் செஞ்ச பாவத்துக்காண்டி தண்டிச்சிருவான் பயமாக இருக்குது யா ரசூலுல்லாஹ். அதே சமயத்துல அல்லாஹ் என்னை மன்னிப்பான், ஆதரவளிப்பான், ஆதரவு வைக்கிறேன் யா ரசூலுல்லாஹ்னு சொன்னான். அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இந்த உங்களுடைய கல்புல இந்த அச்சமும் ஆதரவும் ஒன்று சேர்ந்துருதோ அல்லாஹ் தஆலா அவர் அச்சப்பட்டதை விட்டு பாதுகாப்பான், அது ஆதரவு வைத்து அல்லாஹ் கண்டிப்பாக கொடுப்பான் என்பதாக கண்மணி நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிச்சாங்க. அப்ப நாம் அல்லாட்டோ நாம் அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட தகுதியாக இருந்துச்சா என்று அழுகவும் செய்யணும். அதே சமயத்தில் கண்டிப்பாக அல்லாஹ் நம்ம ரிஜெக்ட் பண்ண மாட்டான், நம்ம கண்டிப்பாக அல்லாஹ் ஏற்றுக்குவான் என்று ஒரு அல்லாஹ் மீது ஆதரவு வைக்கவும் செய்யணும். அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, உதூ ரப்பக்கும் ஹௌஃபும் வ தமஆ, உங்க ரப்பை நீங்கள் அழையுங்கள், பயந்தவர்களாகவும் ஆதரவு வைத்தவர்களாகவும் அழையுங்க என்பதை அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த ரம்ஜானுடைய கடைசி நேரத்தில் அல்லாஹ் ரொம்ப நம்ம இனி ஒரு நாள் இப்போ இன்னைக்கு ரம்ஜான், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அடுத்த வெள்ளிக்கிழமை ரம்ஜான் இருக்காது. இன்னைக்கு நாம் ஒரு சுபஹானா சொன்னா 70 சுபஹானா அடுத்த ஜும்மா நமக்கு கிடைக்காது, 10 தான் கிடைக்கும். இன்னைக்கு ஒரு ரூபா தர்மம் செஞ்சால் 70 ரூபா தர்மம் செஞ்ச மாதிரி, அடுத்த ரம்ஜான் செஞ்சு அடுத்த வெள்ளிக்கிழமை செஞ்சால் ஒரு 10 ரூபா தான் கிடைக்கும். அப்போ ரம்ஜான் இன்னும் சில வினாடிகள்ல அந்த சீசன் முடியும் போது, சீசன் முடியும் போதுன்னா ரொம்ப ஆர்வமாக செய்வாங்க. இந்த தீபாவளி சீசன்லாம் பார்த்தீங்கன்னா சீசன் ஒரு மாதம் முந்திருந்தே ஆரம்பிச்சிடும். ஆரம்பித்து எல்லாமே நைட்டாக முடிச்சு செய்வாங்க. ஆனால் மறுநாள் காலை தீபாவளி அன்னைக்கு சீசன் முடியும் போதுன்னு சொன்னால் ராத்திரி கூட தூங்க மாட்டாங்க வியாபாரிகள். வியாபாரிகள் ராத்திரி ஃபுல்லாக தூங்க மாட்டாங்க. அன்னைக்கு ஃபுல்லாக ஃபஜ்ர் வரைக்கும் கடை இருக்கும், ஃபஜ்ர் வரைக்கும் கடை இருக்கும். நைட்டு ஃபுல்லாக உட்காந்து அப்படியே தான் இன்னைக்கு முடிஞ்சு அவ்வளோதான். தீபாவளி வந்துட்டா அப்புறமேல யாரும் வாங்க மாட்டாங்க துணி. அதனால் நைட்டு ஃபுல்லாக முடிஞ்சு அப்புறம் கடை செஞ்சு செஞ்சு ஃபஜ்ர் வரைக்கும். சேலம் எப்படின்னு தெரியல, நான் கும்பகோணத்தில் பார்த்துக்கிறோம். ஃபஜ்ர் வரைக்கும் கடை இருக்கும் எல்லா கடையுமே. நைட் ஃபுல்லாக கடையும் போட மாட்டாங்க. அவன் சீசன் முடியும் போதுண்டா நைட்டு ஃபுல்லாக முடிக்கிறாங்கல்ல, அப்போ இன்னும் ரம்ஜான் சீசன் முடியும் போது ரம்ஜான் முடிஞ்சுட்டா பள்ளிவாசல் பூட்டிடுவோம். 9 மணி ஆயிடுச்சு, 8 மணி ஆயிடுச்சுன்னா எல்லா பள்ளிவாசலையும் இருட்டாயிரும். பள்ளிவாசல்லாம் பூட்டிட்டு போய் நான் வீட்டுக்கு போயிடுவாங்க. இந்த பள்ளிவாசல் வெளிச்சமாக இருக்காது.
ரம்ஜான் முடிஞ்சிட்டா இந்த வெளிச்சமான இரவுகள், இந்த இனிமையான தஹஜ்ஜுடைய தொழுகைகள், கெஞ்சலான துவாக்கள், இஃப்தாருடைய துவாக்கள், இதெல்லாம் நம்மளை விட்டு பறிபோயிடும். அடுத்த ரம்ஜான் ஹயாத்தா இருப்போமா இல்லை கபூர் இருக்குமான்னு தெரியாது. அடுத்த ரம்ஜான் ஹயாத்தா இருப்போமா இல்லை கபூரில் இருப்போமா எனக்கு தெரியாது. அதனால அல்லாஹ் தாலா இந்த ரம்ஜானை அல்லாஹ் தாலா மன்னிக்கப்பட்ட ரம்ஜான் ஆக்குவானாக. ரம்ஜான்ல நம்ம மன்னிக்கப்பட்டதுக்கு அடையாளம் என்னன்னு கேட்டால், ரம்ஜான்ல எந்த காரியங்கள் செஞ்சோமோ அதை நம்ம ரம்ஜான் பின்னாலே தொடரும். அதுதான் அந்த ரம்ஜான் மன்னிக்கப்பட்டதுக்கு அடையாளம். ரம்ஜான் முதல்ல முடிஞ்சிச்சுன்னு சொன்னா அது மன்னிக்கப்பட்ட அடையாளம் கிடையாது. அந்த அளவு செய்ய முடியாது, அது குறைஞ்சபட்சம் கொஞ்சம் பகுதிகளாவது செய்யணும். இப்போ ரம்ஜான் 8 ரக்காத் தஹஜ்ஜுத் சொல்லணும். ரம்ஜான் முடிக்க வந்து நம்ம அதே மாதிரி ஒரு 4 ரக்காத் 2 ரக்காத்தாவது ஒரு சுமுல்லா தஹஜ்ஜுத் சொல்லணும். ரம்ஜானில் மகரிப் முன்னாடி உட்காந்து அரை மணி நேரம் துவா செஞ்சோம். ரம்ஜான் வந்து ஒரு 1/4 மணி நேரமாச்சு துவா செய்யணும். ஒரு 10 நிமிஷமாவது மகரிப் முன்னாடி வந்து உட்காந்துடணும். உட்காந்து அழுது கண்ணி வச்சு அழுது துவா செய்யணும். ரம்ஜானில் மாசம் ஃபுல்லாக நோன்பு வச்சோம். ரம்ஜான் அல்லாத மாசத்துல வாரத்தில் 3 நாள் ஆச்சு, வாரத்தில் 2 நாள், திங்கள் வியாழன், நல்ல மாதிரி நாம் எவ்வளோ முடியுமோ அந்த அளவு ரம்ஜான் அல்லாத மாதங்களையும் நோன்பு வைக்கணும். ரம்ஜானில் ஹத்த ஹத்தமாக குர்ஆன் ஓதணும். அவ்வளோ ஓத முடியாது, டெய்லி ஒரு ஜூஸாவது குர்ஆன் சொல்லிக்கணும். எந்த நற்காரியங்கள் ரம்ஜானில் அல்லாஹ் செய்யக்கூடிய பாக்கி ரம்ஜான் ஃபுல்லாக நாம் ஃபுல்லாக நைட் ஃபுல்லாக பயான் கேட்டோம், அவ்வளோ கேட்க முடியாது. டெய்லி ஒரு மணி நேரமாவது பயான் ஒதுக்கணும். ஒரு மணி நேரமாச்சும் உங்கள் நல்லடியாருடைய பயான்களை கேட்கணும். ஆக நம்ம ரம்ஜானில் எந்த காரியங்கள் நற்காரியங்கள் ரம்ஜான் பயிற்சி தரம் நல்லக்கும் தத்தமும். பயிற்சின்னா என்ன அர்த்தம்? பயிற்சி முடிஞ்சு போயிருமா? ஒரு போலீஸ் பயிற்சி பண்ண போகிறாங்கன்னா பயிற்சி கூட விட்டுருவானா? அவன் ஃபுல்லாக அவன் போலீஸாக இருந்து பயிற்சி பண்ணுறான், போலீஸ் ஆகிறது தான் பயிற்சி பண்ணுறான். ரம்ஜான் ஒரு பயிற்சி நம்ம கொடுத்துருக்கு. எதுக்கான பயிற்சி கொடுத்துருக்கு? வருஷம் ஃபுல்லாக நம்ம செய்யறதுக்கு ஒரு பயிற்சி ரம்ஜான் வழங்கி. அந்த ரம்ஜானுடைய பயிற்சி செஞ்சுட்டு மற்ற மாதம் அறவே செய்யாமல் இருந்தால் அந்த பயிற்சி வெற்றி பெறலைன்னு அர்த்தம். ஆனால் சூஃபியாக்கள் சொல்றாங்க, ரமலான் அல்லாஹ் மன்னிக்கப்பட்டதுக்கு அடையாளம் என்னவென்றால், ரமலான்ல செய்யப்பட்ட காரியங்கள் தொடர்ந்து இருந்துச்சுன்னு சொன்னால் அது மன்னிக்கப்பட்டதுக்கு அடையாளம். ரம்ஜானோடு முடிஞ்சு போச்சு, அதோட பள்ளிவாசல காலியாக போட்டான், ஜமாத் தொழுவது இல்லை, குர்ஆன் ஓதுறது இல்லை, திக்ர் இல்லை, குர்ஆன் இல்லை, தஸ்பீஹ் இல்லைன்னு சொன்னால் அது ரம்ஜான் மன்னிக்கப்படாத ரம்ஜான் என்பதாக சூஃபியாக்கள் எழுதியிருக்கிறாங்க. எனவே நாம் ரம்ஜான் அல்லாஹ் தஆலா மன்னிக்கப்பட்ட ரம்ஜானாக அல்லாஹ் தஆலா ஆக்கி புரிவானாக. பிஜாஹி சய்யிதில் முர்சலீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.